ஆனா காசிக்கு போயிட்டு பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இணை உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இறந்தவங்களுக்கு என்னைக்குமே சரி, தினைக்கு கூட வைக்கலாம், இல்ல அட்லீஸ்ட் அமாவாசை கண்டிப்பா வச்சே ஆகணும். இல்ல அவங்க இறந்த நாள், இப்ப வாரத்துல 7 நாள்ல தான் ஏதாவது ஒரு நாள்ல இறந்துருப்பாங்க. அப்ப அந்த நாள்ல வந்து வீட்டு வாசல்ல ஒரே ஒரு விளக்கேத்தி ஒரு பானையில, சின்ன குடும்பம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த பானையில தண்ணி ஊத்தி ஒரு துளசி இலை முழுசாவே தண்ணி இறங்கிடும். அந்த அதிசயத்தை நீங்க பார்க்கலாம். பித்ரு சாபம் மட்டும் நம்மளுக்கு ஒரு காலமா இருக்கக்கூடாது. பித்ரு சாபம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்மளோட ஜென்ரேஷன், நம்ம வம்சாவளி காலி. இந்த பித்ரு தெய்வங்களும் குலதெய்வங்களும் தான் என்னைக்கும் நம்ம கட்டி காக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது சாபங்கள், இத மாதிரி ஏதாவது தோஷங்கள், இதெல்லாம் உடனே விளக்குற சக்தி பத்ரகாளி கொண்டுதான் உண்டு. ஏன்னா அவ காலனுக்கு காலன் அவ. ஆனா காளிக்கு ரத்தம் நைவேத்தியம். அங்க அம்பிகை வந்து பூ மாலை போட்டிருப்பா, இங்க அம்பிகை வந்து எலும்பு கூடு மாலை போட்டிருப்பா. இங்க அம்பிகை கோரத்தை நாக்க தொங்கப்பட்டு கோரப்பல்ல நிப்பா. அங்க அம்பிகை கருணை பார்வையில இருப்பா. காளியை மட்டும் நீ வழிபாடு பண்ணிட்டீன்னா அத்தனை தேவிகளோட பலம் உனக்கு வரும்னு ஐதீகம். நம்ம என்ன நினைக்கிறோம், சும்மா நம்ம கடைக்கு போயிட்டு ஒரு காளி போட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு ஒரு விளக்கேத்தினா சாமி எனக்கு எல்லாம் பண்ணிடும். முட்டாள்தனம் அது.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ நம்பிக்கை மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு அதிகமா இருக்கோ அதே அளவுக்கு ஆத்மாக்கள் பத்தின நம்பிக்கையும் அதிக அளவு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இதை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இன்னைக்கு Samundi Malaika இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
இந்த இறந்தவங்களுக்கு எல்லாம், இறந்த ஆத்மாக்களுக்கு வீட்டுக்கு வெளியில தண்ணி வைக்கலாங்கல்ல, அது மாதிரி வைக்கலாமா?
தாராளமா வைக்கலாமா. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து நம்மளை சுத்தி தான் இருக்குது. எதுவுமே நம்ம தனியாகவும் இல்லை, அந்த சுத்தலோட அந்த ஆத்ம சரீரம் தனியா இல்லை.
ம்.
நம்மளோட பிறவி என்பது இந்த ஜென்மால இருந்து அடுத்த ஜென்மா, அடுத்த ஜென்மா நாம அப்படி கடந்து போயினே இருக்கோம். அதே மாதிரி பூர்வ ஜென்மத்துல முன் ஜென்மத்தோட கனெக்ஷன் தான் இதுவும். நாம எத்தனையோ பேசியிருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நாம யாருக்கு தண்ணி வைக்கிறோம், யாருக்காக சாப்பாடு வைக்கிறோம், நம்ம யாருக்காக மற்றவங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கிறோம்னா நம்ம தாய் தந்தை, நம்ம தாத்தா பாட்டி, நம்ம சொந்த பந்தங்கள், நம்மளோட பங்காளிகள், நம்மளோட இறந்தவர்கள் யாராரு முன்னோர்கள் இருந்தாங்களோ அத்தனை பேரும் இந்த பூமியில வாழ்ந்தது உண்மைதானே?
ம். ஆமா.
இல்ல அவங்களோட ஜென்ரேஷன் தான் நம்ம, அவங்களோட எக்ஸ்டென்ஷன் தான் நம்ம, அவங்களோட வயிற்றுல அந்த வம்சாவளியில பிறந்தவங்க தான் நம்ம. அப்படி இருக்கும் பொழுது நம்ம எந்த விதத்துல அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நன்றி கடனை செலுத்துவோம், எந்த விதத்துல அவங்கள வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணுவோம், எந்த விதத்துல அவங்கள வந்து ஒரு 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 சேஃப்டி ஜோன் கொண்டு வருவோம்னா ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு பிரயோகம் மூலம், அதாவது வந்து தர்ப்பணங்கள். இப்போ தர்ப்பணம் வந்து நம்ம வந்து சாதாரண விஷயங்கள் எவ்வளோ எவ்வளோ நம்ம தர்ப்பணம் கொடுக்குறோமோ அத்தனையுமே வந்து நம்மளோட வம்சாவளிய காவலா நின்று காக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இரும்பு கதவு மாதிரி காவலா நின்று காப்பாங்க.
ம்.
அந்த கதவையோ இல்ல அந்த அந்த வளையத்தையோ அந்த கட்டையோ உடைக்கவே முடியாது. அதனாலதான் இன்னைக்கு எல்லாருமே இறந்தவங்க அத்தனை பேருக்குமே வந்து பிண்ட தர்ப்பணம் கொடுக்கணும். அதுவும் இல்லாம நம்ம சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு விஷயம், முக்கியமான ஒரு தருணம்னா இறந்தவங்களுக்கு பிண்ட தர்ப்பணம் கொடுக்குது.
ம்.
அது பாத்தீங்கன்னா 12 ஜோதிர்லிங்கத்துல முக்கியமான ஜோதிர்லிங்கம் காசி விஸ்வநாதர். காசி எத்தனை இந்த காசிக்கு நிகர் காசி மட்டும்தான்.
ம்.
இந்த உலகத்துல எத்தனை கோயில்கள் இருந்தாலும் ஆனா காசிக்கு போயிட்டு பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இணை உலகத்துல வேற எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்ல.
ஏன்னா அவங்க அப்படியே டைரக்டா அந்த மறுஜென்மம் பரமேஸ்வரனா ஆத்மா பாத கமலத்துக்கு போயிடுவாங்கன்னு ஐதீகம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து இந்த பூமிக்கு வந்தோம், நம்ம பிறந்தோம், நம்ம வாழ்ந்தோம்னு அது கிடையாது இல்ல. இப்போ எனக்கு என்னோட தாத்தா பாட்டி, என்னோட முன்னோர்கள் என்னைக்குமே நல்லா இருக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம இறந்த அந்த ஆத்மா வந்து யம தூதர்கள் வந்து கூட்டிட்டு போவாங்களாம். அந்த தூதர்களை கூட்டு போகும்போது பல நரகங்கள், பல கடல்கள், பல இன்னல்களை வந்து அவங்க கடக்க நேரிடுமா.
ம். ஓகே.
அப்போ அவங்க எத்தனை தர்மத்தோட இந்த பூமியில வாழ்றாங்க இருக்கிறத கணக்கு வந்து அவன் தான் பார்ப்பாங்க. இல்ல தெரியாம செய்த தவறுகள் பல ஆயிரம் தவறுகள் இருக்கலாம். மனிதர்களா பிறந்த தவறுகள் செய்யதான் முடியும், அதை தவிர்க்க முடியாது. அது தெரிஞ்சு செய்யறதுன்னு இருக்கு, தெரியாம செய்யறதுன்னு இருக்குது. அப்படி இருக்கும்போது சரி அவங்களை நம்ம காப்பாற்றணும். இப்போ நம்மளோட கடமை, அது நம்மளோட டியூட்டி. ஏன்னா வந்து நம்மளுக்கு பதில் அவங்க வந்து அங்க போயிட்டாங்க, அவங்களுக்கு பதில் நம்ம இங்க இருக்கிறோம். என்னோட சொந்த தாத்தா படி, அவங்களோட ரத்தம் நானு, புரியுதா உனக்கு?
ம்.
அவங்களோட சதை நானு, அவங்களோட பிண்டம் நானு, அவங்களோட எக்ஸ்டென்ஷன், அவங்களோட வம்சாவளி நான். அப்ப எனக்கு வந்து அந்த முறை இருக்குது, அதாவது எனக்கு அந்த கடமை இருக்குது, அவங்களுக்கு வந்து எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
கடன்.
அப்போ இதுக்கு எப்படி நம்ம வந்து அதை தள்ளி விடணும், அவங்களுக்கு வந்து எப்படி வந்து சுபகமா மேல அனுப்பணும்னா இந்த மாதிரி பிண்ட தர்ப்பணங்கள், திலா ஹோமங்கள் காசில, கயால, திரிவேணியில போயிட்டு அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது அப்ப அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும், தெய்வங்கள் அவங்க மேல கருணை ஆயிடுவாங்க.
ஓ!
புரியுதா அவங்களுக்கு?
ம்.
அப்போ அந்த யம தூதர்களால அவங்க வந்து சாட்டை அடியோ இல்ல வந்து நெருப்பு குழியில விழுறதோ இல்ல அவங்க செய்த பாவத்தின் விளைவுல இருந்து அவங்கள அந்த ஆத்மா வந்து நம்மளால அது பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் எப்படி ஜெயில இருந்து ரிலீஸ் ஆவாங்க அந்த மாதிரி ரிலீஸ் ஆவாங்க.
அப்போ ம். ம்.
அப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா எப்போதுமே நம்ம வீட்டு வாசல்ல வந்து இறந்தவங்களுக்கு என்னைக்குமே சரி தினைக்கு கூட வைக்கலாம், இல்ல அட்லீஸ்ட் அமாவாசை கண்டிப்பா வச்சே ஆகணும். இல்ல அவங்க இறந்த நாள், இப்ப வாரத்துல 7 நாள்ல தான் ஏதாவது ஒரு நாள்ல இறந்துருப்பாங்க. அப்ப அந்த நாள்ல வந்து வீட்டு வாசல்ல ஒரே ஒரு விளக்கேத்தி ஒரு பானையில, சின்ன குடும்பம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த பானையில தண்ணி ஊத்தி ஒரு துளசி இலை போட்டு ஒரு துளி மஞ்சள் போட்டு அவங்கள கையெடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாசல்ல வைக்கலாம்.
ம்.
அந்த மறுநாளுக்கு பாத்தீங்கன்னா அந்த தண்ணி குறைஞ்சிருக்கும்.
ஓ!
அவங்க அந்த வீட்டுல ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாங்கன்னா தண்ணி முழுசாவே இறங்கிடும்.
சரி.
புரியுதா உங்களுக்கு? அது நீங்க வந்து டம்ளர்ல வச்சாலும் சரி, இல்ல ஒரு ஸ்டீல் டம்ளர்ல வச்சாலும் சரி, இல்ல எந்த ஒரு பானையில வச்சாலும் சரி, எதுல வச்சாலும் சரி, மறுநாளுக்கு நீங்க பார்க்கும் பொழுது முழுசாவே தண்ணி இறங்கிடும்.
ம். ம்.
அந்த அதிசயத்தை நீங்க பார்க்கலாம். சோ இறந்த ஆத்மாக்கள் வந்து சாதாரணப்பட்டவங்க இல்ல. நம்மளுக்கு வர கஷ்டங்களை முன்கூட்டியே நம்மளுக்கு வந்து சொல்ற திறன் அவங்களுக்கு உண்டு, அந்த சொல்ற சக்தி அவங்களுக்கு உண்டு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளுக்கு வந்து 3 தெய்வங்கள் ரொம்ப முக்கியமானவங்க. ஃபர்ஸ்ட் பித்ருக்கள். இந்த பித்ருக்கள்ல வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தை வந்து தடையாயிடுச்சு வச்சுங்களேன், நம்ம கும்புற தெய்வமே வேஸ்ட்.
ம்.
பித்ரு சாபம் மட்டும் நம்மளுக்கு ஒரு காலமா இருக்கக்கூடாது. பித்ரு சாபம் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா நம்மளோட ஜென்ரேஷன், நம்ம வம்சாவளி காலி. எதுலையுமே நம்மளுக்கு முழுமையாது, எல்லாமே கஷ்ட நஷ்டம் தான், எல்லாமே தரித்திரம் தலைவிரிச்சு ஆடும். பித்ரு சாபம், அதுக்கப்புறம் குலதெய்வம். இந்த பித்ரு தெய்வங்களும் குலதெய்வங்களும் தான் என்னைக்கும் நம்ம கட்டி காக்கிறது. சோ அதை எதுக்காக இதை சொல்றேன்னா, இப்போ இருக்க சமீப காலகட்டத்துல நம்ம வந்து யாருமே சாமி ரூம்ல கூட தண்ணி வைக்கிறது இல்லை.
ம்.
எல்லாமே அட்வான்ஸ் இந்த இதுல போய் எல்லாமே நம்ம வந்து மறந்துட்டோம். ஸோ மறந்ததால என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் என்ன அதிகமாகி தலைவிரிச்சு ஆடி நிற்குது. அப்படி ஆடும் பொழுது அந்த கஷ்டங்களை யாரும் இப்ப அனுபவிச்சு நிற்கிறோம்? நாம தான் ஏதோ ஒரு ரூபத்துல, ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிட்டு எப்படி வந்து அதெல்லாம் பாதாளத்துல விழுந்தா மேலே எழுந்த முடியாத அளவுக்கு நம்ம அவஸ்தைப்பட்டு நிற்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இது எப்படி வெளியே வர்றது, நம்ம யாரு காப்பாத்துவோம்னா, கண்டிப்பா இந்த மாதிரி இப்ப நான் பண்ற மாதிரி இந்த மாந்திரீக பிரயோகத்துல இதெல்லாம் கொண்டு வந்துருவேன் நான். இந்த பூஜை, ஆமா, இதெல்லாம் கொண்டு வந்து அப்ப அந்த பித்ருக்கள் அவங்க முன்னாடி காட்சி கொடுத்துருவாங்க, அந்த குலதெய்வங்கள் அவங்க முன்னாடி காட்சி கொடுத்துருவாங்க.
ம்.
அது ஏன்னா பத்ரகாளிக்கு மட்டும்தான் அந்த யம தர்மனை கண்ட்ரோல் பண்ண சக்தி உண்டு. அந்த மகா சண்டிக்கு, மகா காளிக்கு மட்டும்தான் சனீஸ்வரனை கண்ட்ரோல் பண்ற சக்தி உண்டு. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த சண்டிக்கு, அதனாலதான் செவ்வாய்க்கிழமை துர்கைக்கு 3-4:30 ராகு காலத்துல நம்ம வந்து விளக்கேத்த சொல்லுவாங்க. யமகண்டத்துல ஞாயிற்றுக்கிழமை மதியானம் 12 மணிக்கு காளிக்கு போய் விளக்கேத்த சொல்லுவாங்க. அப்படி ஏத்தும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி துரிதமான துஷ்டமான பிரயோகங்கள், இந்த மாதிரி ஏதாவது சாபங்கள், இத மாதிரி ஏதாவது தோஷங்கள், இதெல்லாம் உடனே விளக்குற சக்தி பத்ரகாளி கொண்டுதான் உண்டு. ஏன்னா அவ காலனுக்கு காலனவ, கால பயங்கரிய. அவ எடுக்க வர ஒரு ஒரு நடைக்கும் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் ஒரு ஒரு முன்னாடி வரும்போது அண்டங்கள் நடுங்கும், புரியுதா? நவகிரகங்கள் பிச்சுன்னு ஓடினும் பின்னாடி. அப்போ அந்த நம்பிக்கை இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட துஷ்டத்தையுமே, எப்பேற்பட்ட தரித்திரத்தையுமே, எப்பேற்பட்ட நோய் நொடியுமே தீர்க்கிற சக்தி அந்த மகாசக்திக்கு மட்டும்தான் உண்டு. அப்ப பத்ரகாளியோட வழிபாடுக்குள்ள போகும் பொழுது நாம நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாதாரண வழிபாடு கிடையாது அது. அதாவது வந்து கோவில்ல நடக்கிற வழிபாடு என்பது வேற. கோவில்ல நம்ம சாதாரணமா போவோம், ஒரு அர்ச்சனை பண்ணுவோம், இல்ல அபிஷேகம் பண்ணுவோம், இல்ல வந்து ஒரு பூக்குழி இறங்குவோம், ஒரு சக்கரை பொங்கல் வைப்போம். பட் ஆனா மகா காளி கிட்ட வரும்போது அது அப்படியே மாறுபடும், சரியா? அங்க கோவிலுக்குள்ள ரத்தம் நைவேத்தியம் கிடையாது, ஆனா காளிக்கு ரத்தம் நைவேத்தியம்.
கோவிலுக்குள்ள இத்தனை காலம் இத்தனை நேரத்துக்கு தான் பூஜை முறைகள். ஃபார் எக்ஸாம்பிள் 6 கால பூஜை ஒரு 9 மணிக்கும் மேக்சிமம் 10 மணிக்கும் நமக்கு நட சாத்துருவோம். ஆனா இங்க அர்த்தஜாம பூஜை, அதாவது மிட் நைட்டு 12 மணிக்கு பூஜை. ஸோ எல்லாமே மாறுபடும். புரியுதா உங்களுக்கு? சோ அந்த அம்பிகை இங்க அலங்காரத்தோட இருப்பா, இங்க அம்பிகை அமங்கலத்தோட இருப்பா. புரியுதா உங்களுக்கு? அங்க அம்பிகை சிவனோட ஐக்கியமா இருப்பா, இங்க அம்பிகை சிவன் மேல நித்த சண்டி காளியா ரௌத்ரமா நிப்பா. புரியுதா? அங்க அம்பிகை வந்து பூ மாலை போட்டிருப்பா, இங்க அம்பிகை வந்து எலும்பு கூடு மாலை போட்டிருப்பா. அங்க அம்பிகை வாய் மூடி மௌனத்துல இருப்பா, சிரிச்சுன்னு இருப்பா. இங்க அம்பிகை கோரத்தை நாக்க தொங்கப்பட்டு கோரப்பல்ல நிப்பா. அங்க அம்பிகை கருணை பார்வையில இருப்பா, இங்க அம்பிகை ரௌத்ர பார்வையில இருப்பா. சோ ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து கோவில்ல இருக்க தேவிக்கும் சுடுகாட்டுல இருக்க மயான காளிக்கும் எத்தனையோ வித்தியாசங்கள் வேறுபடும். அதே மாதிரி அங்க அம்பிகை வந்து மக்களோட மக்களா உட்கார்ந்து இருக்கிறா. புரியுதா அவனுக்கு?
ம்.
ஊர் உள்ள மக்களோட மக்களா உட்காந்துருக்கிறா. ஆனா இங்க அம்பிகை யாருன்னு உட்காந்துருக்க, பேய், பிசாசு, பூத, பிரேத, யட்ச, யட்சினிகள், பூதங்களோட உட்கார்ந்துட்டு இருக்கிறா. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதோட வேற்றுமையும் இதோட அந்த வழிபாடு முறையும் டோட்டலி டிஃப்ரெண்ட். ஆனா அதை யார் கரெக்டா பண்றாங்க அங்கதாங்க சித்தி ஆகும். அதை யார் முறைப்படி கத்துக்கிறாங்க, முறைப்படி அது உள்ள அந்த பூஜைக்குள்ள போகும்பொழுதுதான் உனக்கு வெற்றி கிடைக்கும். புரியுதா? அதனால மகா காளி என்பது காலத்தில் அழிக்கப்பட முடியாத தேவி. அதாவது எத்தனை தேவிகள் இந்த உலகத்துல வந்தாலும் அத்தனை தேவியுமே அவதான்.
ம்.
இன்னைக்கு நம்ம எத்தனை சுவாமிகள் கையெடுத்து கும்பிட்டாலும் காளியை மட்டும் நீ வழிபாடு பண்ணிட்டீன்னா அத்தனை தேவிகளோட பலம் உனக்கு வரும்னு ஐதீகம்.
ஓகே.
புரியுதா உனக்கு? இப்ப நான் வந்து மகாலட்சுமியை வந்து அலமேலு மங்காபுரம் போய் பார்க்கணும், இல்ல நான் வந்து துர்க்கையை வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து மைசூருக்கு போய் பார்க்கணும்னா இதே மகாகாளி மயானத்தை நான் பண்ற அந்த பூஜைக்கு அத்தனை தேவிகளுமே எனக்கு செவி கொடுத்துருவாங்க, அந்த அனுகிரகமும் கொடுத்துருவாங்க.
ஓகே.
சோ அத்தனை பலம் கோவில்ல இருக்கிற தேவிகளுக்கும் மயானத்துல காளிக்கும் ஒரு படியில 100 படி வித்தியாசங்கள், வேறுபாடுகள்.
ஓகே.
சோ இதையும் இதையும் நம்ம போட்டு கன்ஃபியூஸே பண்ணிக்கூடாது. புரியுதா? இதோட வழிபாடு என்பது வேத, இது சாந்தம், இது வேதங்களுக்கு கட்டுப்பட்டது, இது வேத புராணங்களுக்கும் வேத சாஸ்திரங்களுக்கும் ஹோமத்துங்களுக்கும் உபன்யாசங்களுக்கும் கட்டுப்பட்டது, இது அதர்வணத்துக்கு மட்டுமே கட்டுப்பட்டது. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப வேதங்களை 4 இருக்கு, ரிக், யஜூர், சாமம், அதர்வணம்.
ம்.
இந்த 3 வேதங்களுமே, ஃபர்ஸ்ட் 3 வேதங்களுமே இந்த உபன்யாசம் கட்டுப்பட்டுடும்.
ஓகே.
நாலாவது வேதம் அதர்வண வேதம். இந்த 3 வேதமும் அந்த அதர்வணத்துக்கு கட்டுப்படும்.
ஓ!
புரியுதா?
ஆ.
உள்ள போயிடும். அப்ப அந்த நாலாவது வேதத்துக்கு அதிபதி தான் மகா காளி.
காளி.
அது பார்த்தா பிரத்யங்கரா, பிரத்யங்கரா அதர்வண காளி. புரியுதா? அப்படின்னு என்ன அர்த்தம்?
எல்லாமே.
மொத்தத்தையுமே அடக்கிடுவாங்க, சகலத்தையுமே உள்வாங்கிடுவா. அதாவது காளி கால பயங்கர ஏன் இருக்கிறான்னா அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டு மட்டும் இல்ல, உனக்கு சரியான பாதையை கொடுக்கறது அவதான். ஒரு இடத்துல இது தவறு, ஒரு இடத்துல இது வந்து சரி கிடையாது, ஒரு இடத்துல இது அதர்மம் தலை விரிச்சு ஆடும்போதுதான் காளி தன்னால தோன்றி நிற்பா. ஏன்னா அவதான் காலம், அவதான் எல்லாமே, அவளாலதான் இதை கட்டுப்படுத்த முடியுமே. மத்த எந்த தெய்வங்களுமே விலகி நின்றாலும் காளி ஒருபோதும் விலகி நிற்க மாட்டா, தன்னோட பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டா. ஆனா அதுக்கு நாம சரியானவங்களா, அதுக்கு நாம தகுதியானவர்களா, அவளுக்குரிய பூஜைகள் புனஸ்காரங்கள் பக்தியில நம்ம கரெக்டா இருக்கணுமா, அவளுக்குரிய நேரத்துல அவளுக்குரிய காலத்துல நாம நைவேத்தியம் பூஜைகள் ஹோமங்கள் பண்ணிருக்கிறோமா? பார்த்தா எதுவுமே கிடையாது. நம்ம என்ன நினைக்கிறோம், சும்மா நம்ம கடைக்கு போயிட்டு ஒரு காளி போட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுட்டு ஒரு விளக்கேத்தினா சாமி எனக்கு எல்லாம் பண்ணிடும். முட்டாள்தனம் அது. அது ஒரு காலம் நடக்காது. இப்ப ஒரு பர்த்டே வருது, ஒரு குழந்தைக்கு பர்த்டே வருது, ஒரு ஃபேமிலியில ஒரு பெரியவங்களுக்கு பர்த்டே வருதுன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்க கேக் பண்ணுவீங்களா, இல்ல அவங்க போட்டோவை வச்சு கேக் வச்சு ஊது வச்சு கட் பண்ணி வைப்பீங்களா?
குழந்தையதான்
எனக்கு பதில் சொல்லுங்க. யாரு உரியவர்கள் அவங்க வரணும், அவங்க கட் பண்ணணும், அவங்க கையால நாம சாப்பிடணும், நம்ம அவங்களுக்கு ஊட்டி விடணும். அதுதானே முறை. அதேதான் காளியும். காளியை பொறுத்த வரைக்கும் நீ அவளுக்குள்ள போகணும். அவளுள்ள போகணும்னா நீ மயானத்துல காலை வைக்கணும். மயானத்துல காலை வச்சால் மட்டும்தான் காளி உன்னை திரும்பியே பாப்பா. மயானத்திலேயே நீ போக மாட்ட, நான் அவளோட பூஜையில நான் கலந்துக்க மாட்டேன், ஐயோ அங்க பலி கொடுக்குறாங்களே, அந்த யாகத்துல ரத்த நைவேத்தியம் பண்றாங்களே, அங்க எனக்கு உடம்பு நடுங்கும், எனக்கு பயமா இருக்கு, பேய் பிசாசு சொல்லிட்டு நினைச்சிட்டாலே நீ காளியை விட்டு பல மைல் தூரம் போயிடுவேன்னு ஐதீகம். எதா இருந்தாலும் தாயே நீயே கெதி, அம்மா என் வாழ்க்கையில இருண்டு போயிடுச்சுமா, என் வாழ்க்கை எல்லாம் தொலைஞ்சிருச்சுமா, இன்னைக்கு நான் நடு தெருல நாசமா போய் நிக்கிறேம்மா, எனக்கு எதிரிகள் அங்கங்கங்க நிக்கிறாங்களே தாயே, எங்க போனாலும் எனக்கு ஒரு ஒண்ணுமே நடக்க மாட்டேதாம்மா, என் வாழ்க்கையில ஒண்ணு என் மரணத்தை கொடுத்துரு, இல்லைன்னா என் வாழ்க்கையை கொடுனா நீ பத்ரகாளி முன்னாடி நின்றே ஆகணும், மயானத்துல காலை வச்சே ஆகணும். அதோட பூஜை முறைகள், அதோட பூஜைக்குள்ள சரியான குருமார்கள் மூலியமா அந்த விரதங்கள், அந்த ஹோமங்கள், அந்த பலியில கலந்துக்கினால் மட்டும்தான் அந்த தேவி உனக்கு திரும்பியே பார்ப்போம். அதனாலதான் அகோரிகள் வந்து காசியில் இருக்கிறாங்க, தாந்திரிகள் எல்லாமே கேரளால இருக்கிறாங்க. புரியுதா? ஏன்னா அந்த மண்ணோட பலம் அது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தேவி 4 விதமா இந்த பூமியில வந்து விலகுறா. 4 விதம்னா எத்தனையோ விதங்கள் அவ அவதாரம் எடுத்தா. ஆனா இந்த இந்தியால இந்த பாரத பூமியில அம்பாள் 4ஆ வரா. எப்படி வரா பாத்தீங்கன்னா, மகாகாளி, பகவதி, சாமுண்டீஸ்வரி, மாரிதேவி.
இந்த 4 தெய்வமா அவ வரா. இப்போ வடநாட்டுல பாத்தீங்கன்னா முழுக்க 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 பாத்தீங்கன்னா அம்பிகை காளியாவே நிக்கிறா. For example West Bengal. இப்போ வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா கல்கத்தா காளி, தட்சிண காளி. அதே ஒரு வரி மேல போங்க, மேல போனீங்கன்னா காஷி. அந்த மொத்த காஷிக்கும் அதிதேவதை, பரதேவதை, காவல் தேவதை எல்லாமே இவதான். அன்னபூரணி அங்கதான் இருக்கிறா, காஞ்சி காமாட்சி அங்கதான் இருக்கிறா, மகா காளி மயானத்துல அங்கதான் இருக்கிறா. அதனாலதான் அகோரிகள் அங்க பிணம் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒண்ணும் ஆமாடுது. புரிஞ்சுதா? ஆனால் அதே மாதிரி அகோரிகள் அங்க இருந்தாலும் அங்க அவங்க இருக்கிறது இல்ல. இந்த பூஜை முறை கத்துக்குன்னு அவங்களுக்கு அங்க சித்தி பண்ற வரைக்கும் தான் அங்க அவங்களுக்கு பலம். அதுக்கப்புறம் அங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்க இருந்து அப்படியே அப்படியே நகர்ந்து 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 அவங்க வந்து இமயமலையை அடைஞ்சிருவாங்க. அதாவது அவங்க அங்க போய் தான் முக்தி அடைவாங்க. அவங்க உயிர் அங்கதான் பிரியும்.
ஓ,
சரியா? சோ அகோரிகள்லாம் நம்மளால வந்து கண்ணால பார்க்கவும் முடியாது, அவங்க கிட்ட நம்ம பேசவும் முடியாது.
முகம் தெரியாத
It is was very few few people. போய் என்னோட குருமார்களும் அகோரிகள். அதனால எனக்கு அந்த பலம், எனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்கு. அதே மாதிரி கேரளா தாந்திரிக பாத்தீங்கன்னா அவங்களோட பூஜை நம்ம பார்க்கவே முடியாது. ஃபர்ஸ்ட் நம்மளை காட்டவே மாட்டாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க ரொம்ப யாருக்குமே தெரியாம பக்தியோட ஸ்ரத்தையோட அந்த மக்களுக்காக, அதாவது யாரு பாதிக்கப்பட்டாங்க அவங்க வாழ்க்கையில இழந்த திருப்பி கொடுக்க அர்த்த ஜாமத்துல பண்ற அதர்வண பூஜை அதெல்லாம். சோ அதுக்கு பகவதி கேரளால உட்கார்ந்தா. இதே நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகால பாருங்க. இப்ப இது கர்நாடகால பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி. அந்த சாமுண்டி மலையே ஒரு அதிசய மலைன்னு இன்னி வரைக்கும் உலகம் பேசினுக்குது. அதனாலதான் வந்து அந்த மைசூர் மகாராஜா அந்த அவரோட அந்த கோட்டையிலிருந்து அந்த அந்த டெலஸ்கோப் சொல்லுவாங்கல்ல, அதுல பார்க்கும் பொழுது இந்த அம்பிகையோட கர்ப்பகரகம் ஸ்ட்ரெயிட்டா தெரியுமா.
டெலிஸ்கோப்ல. ஓ.
சோ தினைக்குமே காலையில அவங்க வந்து காலம் காத்தாலே அம்பாள் முன்னாடி அதுலயே பாத்துருவாங்க, முடிச்சுதான் மறுவேளை பார்ப்பாங்களா. சோ அப்ப எப்படி ஒரு ஒரு கலைப்பார், எப்படி ஒரு விஷயம் அவங்க அந்த காலத்துல கட்டியிருக்காங்க, எவ்வளவு பக்தி அந்த அம்மா மேல, எவ்வளவு ஒரு நம்பிக்கை. அதாவது சண்டை முண்டன்னு சொல்லிட்டு 2 அசுரர்களை அம்மா வந்து வதம் பண்றாளாம். வதம் பண்ணும் பொழுது அவன் என்ன சொல்லிட்டு வந்து சாவறான்னா, தாயே நீ இந்த ஜென்மத்துல என்னை அழிச்சாலும் திருப்பி இன்னொரு ஜென்மம் எடுத்து உங்ககிட்ட நான் சண்டைக்கு வருவேன்னு சொல்றான்.
ம். ஓ.
அப்போ சண்டை முண்டன்னு அடிச்சதால அம்பிகை என்ன பண்றா, அந்த 2 ரூபத்தையுமே மலையா ஆக்குனான்னு ஐதீகம். அதுக்கு மேல அவ சாமுண்டீஸ்வரியா உட்கார்ந்துருக்கான்னு ஐதீகம். ஏன்னா இவங்க எத்தனை ஜென்மம் வந்தாலும் நான் இங்கேயே அமர்ந்து உன்னை அழிப்பேன்னு ஐதீகம்.
ம்.
தெரியுது உனக்கு? காளிக்கு காளி நிகர் எதுவுமே கிடையாது, அவளுக்கு நிகர் அவ மட்டும்தான். அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனையோ இந்த உலகத்துல, ஏன் நம்ம பாரத பூமியிலேயோ எத்தனையோ அரசர்கள் வந்து அரண்மனைகள் கட்டுனாங்க, எத்தனையோ அரண்மனை செதஞ்சு போச்சு, ஏன் நீ காணா போச்சு கூட சொல்லலாம். என்ன நம்மள வந்து இதிகாசங்களை புக்ல தான் படிச்சிருக்கலாம். ஆனா இன்னைய வரைக்கும் ஒரு அரண்மனை ஆக்டிவா இருக்குது, ஒரு அரண்மனையில மக்கள் வாழ்றாங்க, இன்னைக்கும் அங்க அரசர்கள் அரசாட்சி பண்றாங்கன்னா அது மைசூர் மகாராஜா பேலஸ் தான்.
ம்.
ஒத்துக்கிறோம்ல? ஏன்னா அங்க தேவி உட்கார்ந்து இருக்கிறா, சாமுண்டேஸ்வரி அங்க உட்கார்ந்து இருக்கிறா, அங்க வாசம் பண்றா, அங்க அனுகிரகிச்சிருக்கிறா. அதனால அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கும் காவலா நிக்கிறா. அதுதான் காளியோட சக்தி. அது எந்த ஜென்மம், எத்தனை ஜென்மம், எத்தனை யுகம், எத்தனை வருஷம் இருந்தாலும் காளியோட வழிபாடுல இருக்கிறவங்க ஒரு காலமும் அம்பாள் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. சோ அந்த மாதிரி பேசினே போலாம், சொல்லினே போலாம், எக்ஸாம்பிள்ஸ் எவ்வளவோ இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ இந்த தமிழ்நாடு, இப்ப தமிழ்நாடுல பாத்தீங்கன்னா மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அந்த அம்மாவோட சக்தி எப்படின்னு தெரியும். ஃபுல்லா வந்து இந்த கழிப்பெடுக்கிறதுக்கு, சுத்தி போறதுக்கு, பேய் ஓட்டுறதுக்கு அது பேர் போனவ. அதே மாதிரி மாரியம்மன், இங்க அவ மாரியா உட்கார்ந்தா, ரேணுகா பரமேஸ்வரியா உட்கார்ந்தா, கருமாரியா உட்கார்ந்தா. அதனாலதான் ரோட்டுக்கு ரோடு, ஏரியாக்கு ஏரியா, அங்கங்கங்க மாரியம்மன் கோவில். அதாவது என்னன்னா ஒரு ஒரு எல்லையும் அவங்க ஆக்கிரமம் பண்ணாங்க. அந்த ஆக்கிரமம் பண்ணதால்தான் நம்ம அந்த தெய்வங்களை வெளியே கொண்டு வந்து கோயில்ல உட்கார வைக்க முடியும். இல்லைன்னா ஒரு காலமா அந்த தெய்வம் உட்காராது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். நான் சொல்ல புரியுதா? இப்போ நான் வந்து பத்ரகாளி வழிபாடு பண்றேன், நான் பகவதியை வழிபாடு பண்றேன், நான் மூகாம்பிகை கோயில் வச்சிருக்கேன்னா அப்போ அந்த அம்பிகை எனக்கு போட்ட பிச்சை. அது இந்த ஜென்மத்துல கிடையாது, எத்தனை ஜென்மத்துல இல்ல எந்த ஜென்மத்துல அவ பாதத்துல நான் இருந்தேன்னு எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்துல அவ அனுகிரகம் பண்றான். இதுதான் வந்து தெய்வங்களோட புதம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எந்த ஒரு ஆசா பாஷம், எந்த ஒரு செல்வம் செல்வாக்கு, பேரு புகழுக்கு எதுவுமே ஆசைப்படக்கூடாது. முழுக்க முழுக்க அவளோட பாதத்துல இருந்து அந்த பூஜை முறைகளை முழுக்க முழுக்க அதை கத்துக்கின்னு அது உள்ள இருந்து நம்ம போகும் பொழுதுதான் நம்மளுக்கு எதெல்லாம் விட்டோமோ அவ தன்னால அள்ளி கொடுத்துருவா. நீ போகணும் அவசியமே கிடையாது, உன்னை தேடி எல்லாமே வந்துடும். இதுதான் அவளோட சக்தி. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த கலியுகத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர், காளிதாஸ், எத்தனையோ பேர், சத்ரபதி சிவாஜி, அந்த மாதிரி சொல்லிக்கினே போகலாம். எவ்வளோ எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள்ஸ் நமக்கு வந்து சொல்லிக்கினே போகலாம் அம்பாளோட வழிபாடுல இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் வந்து தெய்வத்தின் மேல இருக்கிறது வந்து நம்பிக்கை தான். அதே மாதிரி தான் ஆத்மாவோட இதுவும், அந்த ஆத்மாவோட இது போகும் பொழுது நம்ம மனசார அவங்களுக்கு வந்து வாசல்ல வச்சு கூப்பிடும் பொழுது கண்டிப்பா அவங்க வந்தே ஆவாங்க. அது எஸ்பெஷலி அமாவாசையில பண்ணும்பொழுது அது பயங்கரமான விசேஷம். நைட்டு தூங்கும் பொழுதோ இல்ல மதியான நேரத்துலயோ அவங்களுக்கு தண்ணி வாத்து வச்சு ஒரு கை சாதம் வச்சு ஒரு கற்பூரம் வச்சு கையெடுத்து கும்பிட்டாலே போதும். அதே மாதிரி கடல் பக்கத்துலயோ இல்ல ஆறு நீர்கள் ஓடு பக்கத்துலயோ அங்க பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது, அது எஸ்பெஷலி வந்து அந்த மாலியம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, மாலி அமாவாசை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விசேஷமான அமாவாசைகளை வந்து அவங்க பிண்ட தர்ப்பணம் கொடுக்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு வந்து அது ஏர்வையாகும். நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நம்மளுக்கு இருக்கிற கெட்டது விலகி போகும், துர்க்கங்கள் விலகி போகும், துஷ்டர்கள் வந்து தடம் தெரியாம ஓடிடுவாங்க. நாம போய் யாருக்கும் எதுவும் பண்ண தேவையில்ல. நம்மளோட டியூட்டிஸை நம்ம கரெக்டா பண்ணாலே போதும், தெய்வங்களும் பித்ருக்களும் நம்ம திரும்பி பார்த்துருவாங்க. நம்ம அதை பண்ணாம ஐயோ இவனால் தான் இப்படி ஆயிடுச்சு, இவனால் தான் இப்படி ஆயிடுச்சு, இதால் தான் இப்படி ஆயிடுச்சு, இவன் நாசமா போகணும், இவன் நாசமா போகணும், நாம தான் ஃபர்ஸ்ட் நாசமா போவோம்.
முதல்ல நம்ம முன்னோர்களையும் இந்த குலதெய்வத்தையும் வழிபடணும்.
குலதெய்வத்தையும் கரெக்டா பண்ணணும். சிம்பிள்.
இப்போ நீங்க காளி பத்தி சொன்னீங்க. காளியும் அம்மனும் வந்து அவங்களோட சக்தியிலையும் இருப்பிடத்துலயும் எப்படி வேறுபடுறாங்கன்னு சொன்னீங்க. காளியம்மன் இப்போ வந்து ஊரோட எல்லையில தான் இருக்கிற மாதிரி இப்போ நீங்க சொல்றது எனக்கு கன்வே ஆச்சு. ஸோ பழைய காலத்துல எல்லாம் அந்த பேய் பிடிக்கிறது, பிசாசு அந்த மாதிரி எல்லாம் ஊர் எல்லையில தான் இருக்கும், வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள வராது அப்படி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நிறைய இடங்கள்ல ஊருக்குள்ள அந்த சக்தி எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன?
நல்ல கொஸ்டின்மா. முன்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லை தெய்வங்கள் இருப்பாங்க.
ம்.
அதாவது ஒரு ஒரு எல்லைக்குமே தெய்வங்கள் இருப்பாங்க.
ம்.
அதாவது அந்த எல்லையில தான் சுடுகாடை வச்சிருப்பாங்க.
ம்.
அதாவது அந்த ஊரோட எல்லைக்குள்ளதான் வாசல்ல சுடுகாடை வச்சிருப்பாங்க. அந்த ஊரோட எல்லை பொறுத்த காவல் தெய்வங்கள் வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கருப்புசாமி, சுடலமாட சாமி, மதுரை வீரன், முனீஸ்வரன், பேச்சாயி, பெரியாயி, காட்டாயி, காட்டேரி, ராக்காயி, காளி அப்படி நம்ம சொல்லினே போகலாம். எதுக்காக அந்த ரௌத்ரத்தோட அங்க நின்னா, இவங்கெல்லாம் வந்து அம்மா கூட இருக்கிறவங்க. யாரு?
ம்.
மகா காளி கூட இருக்கிறவங்க.
காளி
சோ இவங்களுக்கு என்ன வேலைன்னா இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணது, துஷ்டமான சக்திகளை உள்ள சேர்க்காம அந்த ஊருக்குள்ள அந்த ஊருக்கு காவல இருந்தாங்க.
காவலா இருக்கிறது.
இப்போ ஊருக்கு உள்ள வந்து தெய்வங்களை சிறப்பா வச்சிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் madurai meenakshi, அவளுக்கு காவல் வந்து பாத்தீங்கன்னா மடப்புற பத்ரகாளி அம்மன் கேள்விப்பட்டிருக்கல, மடப்புற காளி, ரெண்டுமே ஒரே பச்சை கலர் திருமேனி தான்.
ம். ம்.
சோ அப்படி இருக்கும் பொழுது அவ ஊர்ல வந்து சாந்த சுரூபிணியாவும் அவளே தான் வெளியே வந்து காவலாவும் நிப்பான்.
சரி. ஓகே. ம்.
புரியுதா? ஆனா இன்னைக்கு இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸ்ல இன்னைக்கு இருக்கிற இதுல யார் அந்த மாதிரி வச்சிருக்கிறா? எங்க அந்த மாதிரி இருக்கு? யார் நம்ம அந்த மாதிரி வந்து கோவில் கட்டி வச்சிருக்கோம்? இல்ல கட்டின கோயில் இன்னைக்கு ஒரு ஒரு நாள் இடிச்சுன்னு தானே போறோம். அப்புறம் வந்து கட்டுகள் உடைக்க தானே செய்யும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா எல்லா பேய் பிசாசு பூத்த பேத உள்ள வரந்தானே செய்யும்.
ஓ.
புரியுது உங்களுக்கு? ஒரு எல்லைக்கு ஒரு தெய்வம் நிக்கணும், கரெக்ட் தானே? ஆனா இன்னைக்கு இல்லையே அந்த மாதிரி. இப்போ ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து நம்ம ஊர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போக சொல்ல நீங்க பாத்திருப்பீங்க. தாம்பரம் தாண்டின உடனே, பெருங்களத்தூர் தாண்டின உடனே ஒரு சின்ன கோவில் இருக்கும், பாத்திருக்கீங்களா?
ம்.
இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். எந்த விதமான வாகனங்களும் அந்த இடம் தாண்டும் பொழுது அந்த அம்பிகை கிட்ட நின்று எலுமிச்சப்பழம் சுத்தி உடைச்சிட்டு அந்த அம்மா கிட்ட இருந்து எலுமிச்சப்பழம் வச்சு கார்ல வச்சுதான் போவாங்க.
ம்.
நீங்க அடுத்த வாட்டி போனீங்கன்னா பாருங்க. அதே மாதிரி இங்க பாடிகார்டு முனீஸ்வரர் பாத்திருக்கீங்களா?
ம். ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
மவுண்ட் ரோட் பக்கத்துல. சோ இந்த மாதிரி இங்கேயும் வந்து ஊருக்குள்ள வந்து நிறைய தெய்வங்கள். அதே மாதிரி எங்க வீட்டு பக்கத்துலயே பர்மா நகர்ல வந்து பீலிகான் முனீஸ்வரன் இருக்காங்க. அப்படி அதாவது ஊர் எல்லையில எவ்வளவு பெரிய சாமி இருக்கும், அதே மாதிரி எங்க ஊர்ல, எங்க சென்னையில, நம்ம இருக்க சென்னையில, வட சென்னையில வந்து அந்த பீலிகான் முனீஸ்வரர் அப்படி இப்படிதான் பாக்கணும் நம்ம. இவ்வளவு பெருசா முனீஸ்வரர் இருப்பாரு, இவ்வளவு பெரிய அங்காள பரமேஸ்வரி வாசலையே உட்கார்ந்துருப்பார். அதாவது அவ்வளவு பெரிய சொட சிலை வச்சிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி பூஜை நடக்குவாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற இடங்கள் எல்லாம் வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதிரி துஷ்டர்களோட வேலைகள், பேய் பிசாசு வேலைகள் கட்டுப்பட்டு தான் இருக்கும். ரொம்ப தலைவிரிச்சு ஆடாது.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி காவல் தெய்வங்கள் இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைகள்ல வந்து அது யாருமே இல்லை. அப்ப இருந்தாலும் நம்ம போய் சரியா வந்து பேணி காக்கிறது இல்லை, அவங்களுக்கு சரியான பூஜை வழிபாடுகள் கொடுக்கறது இல்லை.
ஸோ எந்த ஒரு வழிபாடு முறையோ கம்மி ஆச்சுனாவே நம்ம காலி தான். எல்லாமே நம்மளுக்கு அகெயின்ஸ்டா தான் மாறும். ஒரு விஷயம் நம்ம அந்த காலத்துல இருந்து எப்படி நம்ம ஃபாலோ பண்ணாங்களோ இப்பவும் நம்ம அதே தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அந்த காலத்துல நம்ம ஆடு வெட்டினாங்கன்னா அந்த ஆடு நிப்பாட்டக்கூடாது. ஒரு தடவை அந்த தெய்வத்துக்கு அது ஆவாகனம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு அதை வந்து கடைசி வரைக்கும் கொடுத்துதான் ஆகணும். அதை கொடுக்கதை நிப்பாட்டிட்டாவே நம்மளுக்கு எல்லா விதமான மைனஸும் வந்து சேரும்.
ஓகே.
எல்லா வித தவறுகள் தன்னால வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ முதல் தடவை அந்த சுவாமிக்கு கொடுத்து அவங்க பழக்கப்பட்டு அந்த வழிபாடு ஆரம்பிச்சுட்டாலே அதை நம்ம கொடுத்துதான் ஆகணும். அது வந்து சுத்தமா நம்ம வந்து நிறுத்துவோம். அது எஸ்பெஷலி பத்ரகாளிக்கும் மகா காளிக்கும் இந்த மாதிரி எல்லையில இருக்கிற தெய்வங்களை கொடுத்துதான் ஆகணும். அதுதான் உங்களுக்கு பலம்.